அன்னை தமிழையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் வணங்குகிறேன். இது நெல்லை ஜானின் சுனாமி அலையோசை. 35 ஆண்டுகள் ஆசிரியர் பணியாற்றிய நெல்லை ஜானின் கருத்துக்கள் இவை. எங்களது ஜீவாதார பிரச்சனைகளை, அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய ஜீவாதார பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது யார்? கலைஞர். நான் ஒன்றிரண்டு முத்தாய்ப்பாக ஒன்றிரண்டை கூறுகிறேன். ரகசிய கோப்பு என்று ஒன்று இருந்தது. அந்த ரகசிய கோப்பில் ஏதாவது எழுதி வைத்து விட்டால் அந்த அரசு ஊழியர், அந்த ஆசிரியர் அவர் பாதிக்கப்படுவார், அவருக்கு தண்டனை வழங்கப்படும், அவருக்கு ப்ரமோஷன் வழங்கப்படாது. அப்படி இருந்த ஆங்கிலேயர் காலம் தொட்டு இருந்தது. அதை ரத்து செய்தது கலைஞர் அவர்கள். மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுத்தது யார்? 2 மடங்கு, ஏற்கனவே வாங்கியது போல 2 மடங்கு என்று சொல்லலாம். உதாரணமாக சொல்கிறேன், 610 ரூபாய் பேசிக் பே வாங்கிய ஆசிரியர் 1200 ரூபாய் வாங்கினார். அவ்வாறாக உயர்த்தி கொடுத்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை கொடுத்தது யார்? கலைஞர். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்வு நிலை, அடுத்த 10 ஆண்டுகளில் சிறப்பு நிலை, செலக்ஷன் கிரேடு, சோசியல் கிரேடு என்று கொடுத்து ஆசிரியர்களை கௌரவப்படுத்தியது யார்? கலைஞர். 4 பே கமிஷன், 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பே கமிஷன் ஊதியத்தை திருத்தி அமைத்து கொடுத்தது யார்? கலைஞர். இதை யாராவது மறுக்க முடியுமா? ஆனால் இடையில் வந்த இவர்கள் அதிமுகவினர் இவைகளை பறித்தார்கள். 2006 மீண்டும் ஆட்சி அமைத்த கலைஞர் தட்டி பறித்த உரிமைகளை கொட்டி கொடுத்தார். நான் கூட மதுரையில் ஆசிரியர் இயக்கத்தின் சார்பாக லட்சுமி சுந்தர ஹாலில் மாநாடு நடத்தினோம். தட்டி பறித்த உரிமைகளை கொட்டி கொடுத்த கலைஞருக்கு நன்றி என்று. நீங்கள் என்ன செய்தீர்கள்? 1,73,000 ஆசிரியர் அரசு ஊழியர்களை ஒரே இரவில் ஒரே கையெழுத்தில் டிஸ்மிஸ் செய்துவிட்டு இரும்புக்கரம் கொண்டு அடக்கோம் என்று கொக்கரித்தீர்கள். எஸ்மா டஸ்மா, அதை இந்த ஆசிரியர் சமுதாயம் அரசு ஊழியர்கள் மறந்து விடுவார்களா? என்ன செய்தீர்கள்? இரவோடு இரவாக ஆசிரியர்களை, அரசு ஊழியர்களை, பெண் ஊழியர்களை கூட இழுத்து சென்றீர்கள். அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தீர்கள். இப்போது சிபிஎஸ் பற்றி பேசுகிறீர்கள். புதிய பென்ஷன் திட்டம் 2003 ஆட்சியில் இருந்தது யார்? நீங்கள் தானே. புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தியது யார்? நீங்கள் தானே. இவ்வளவையும் செய்துவிட்டு இப்போ 2019 ஜனவரியில் 25ஆம் தேதி இந்திய எதிர்ப்பு போராளிகளை, தமிழ் தியாகிகளை நினைத்துக் கொண்டிருக்கும் போது ஆசைகளை கொச்சப்படுத்தி பேப்பர்களில் விளம்பரம் கொடுத்தீர்கள். ஒவ்வொரு இடமும் விளம்பர பலகை வைத்தீர்கள், எவ்வளவு சம்பளம் பெறுகிறார்கள் என்று. இப்படி எங்களை எல்லாம் கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி விட்டு இன்று எங்களிடம் வந்து தோழன் போல் நடிக்கிறீர்களே, நீலிக்கண்ணீர் வடிக்கிறீர்களே, இது நியாயமா? ஆசிரியர்கள் இன்று தேங்கினால் நாடு நாளை தேங்கும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். நீங்கள் சொன்னீர்கள், நீங்கள் சேக்கிழார் கம்பராமாயணத்தை எழுதினார் என்று. அத்தகைய அறிஞர் நீங்கள். நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்று ஒரு புத்தகத்தை கேட்டால் அது படித்தவர்களிடம் கேளுங்கள் என்று சொல்றீர்கள். நீங்கள் படிக்கவில்லை. சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை நீங்கள் படித்தவர். எனவே உங்களுக்கு சொல்கிறோம், ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் உங்களை மறக்க மாட்டார்கள். நீங்கள் செய்த துரோகத்தை மறக்க மாட்டார்கள். நீங்கள் செய்த வஞ்சனைகளை மறக்க மாட்டார்கள். நீங்கள் நரியாக ஊளையிடலாம், ஆனால் அதற்கு எந்த பலனும் கிடைக்காது. அரசு ஊழியரும் ஆசிரியர்களும் உங்களை நீங்கள் செய்த துரோகங்களை, வஞ்சனைகளை என்று மறக்க மாட்டோம். அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய உற்ற தோழன் திமுக இயக்கம்தான், திராவிட மாடல் ஆட்சிதான். அதுதான் எங்களுக்கு வேண்டியவர்களை செய்யும். அவர்களுக்கே எங்களது ஓட்டு. உங்களது நீலிக்கண்ணீர் எடுபடாது.
நரியாக ஊளையிடுங்கள். அதனால் எந்த பலனும் உங்களுக்கு கிடைக்காது. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வெல்க திராவிடம்.